வணக்கம் அன்பு நண்பர்களே, தமிழக பாஜகவோட முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல் சற்று முன்பு வெளியிடப்பட்டிருக்கு. இந்த பட்டியல்ல பாஜக வேட்பாளர்கள் 7 பேரும் அதனுடைய கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர்கள் 2 பேர் பேருமா 9 பேருடைய பெயர் பட்டியல் அறிவிக்கப்பட்டிருக்கு. இவங்களுக்கு சீட் கிடைத்ததனுடைய பின்னணியை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல முழுசா பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுல யார் யாருக்கு எப்படி எப்படி சீட் கிடைச்சதுங்கிறதுல மிக முக்கியமா இந்த தொகுதிகளோட நிலவரத்தையும் நம்ம கூடவே பேசலாம். தமிழக பாஜகவினுடைய வேட்பாளர் பட்டியல் 9 பேருடைய பட்டியல் இன்றைக்கு வெளியாயிருக்கு. அதுல முதல்ல நம்ம பேசக்கூடியது தென் சென்னை. தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார். தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்தவரை நீண்ட காலமா அவர் மீண்டும் அரசியல் களத்துக்குள்ள வரணும். ஏன்னா ஆளுநர் பதவிங்கிறதே ஒரு விஆர்எஸ் பதவி தான். ஏறக்குறைய அரசியல்ல ரொம்ப சின்சியரா இயங்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு ஓய்வு கொடுக்கிற மாதிரிதான் ஆளுநர் பதவி கொடுக்கிறது. அந்த நேரத்துல தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஆளுநரா இருந்தா கூட அவ்வப்போது தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் தமிழக அரசியல் குறித்தும் கருத்து சொல்றத ரொம்ப வழக்கமாவே வச்சிருந்தாங்க. இது நீண்ட காலமா ஒரு நடைமுறையாவே இருந்துட்டு இருந்துச்சு. இது மட்டும் இல்லாம ஒரு கட்டத்துல ஆள்பவரும் ஆண்டவனும் உத்தரவிட்டால் நான் தேர்தல்ல போட்டியிடுவேன் அப்படிங்கிற துணியில பேசவும் ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்நிலையில தான் சில தினங்களுக்கு முன்பு தன்னோட ஆளுநர் பதவியும் ராஜினாமா செஞ்சிருந்தாங்க. தெலுங்கானா மற்றும் புதுவை துணைநிலை ஆளுநர்னு சொல்லக்கூடிய 2 ஆளுநர் பதவிகளையுமே அவங்க ராஜினாமா செய்திருந்தாங்க. அந்த நேரத்துல நம்ம சேனல்ல ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். அதுல நம்ம ரொம்ப குறிப்பிட்டு சொல்லியிருந்தோம், தமிழிசை சவுந்தரராஜன் 3 தொகுதிகளை குறிவைக்கிறார். ஒன்று புதுவை, இன்னொன்று அவருடைய சொந்த மாவட்டமான கன்னியாகுமரி, அதே போன்று தென் சென்னை. இந்த 3 தொகுதிகள்ல ஒரு தொகுதியில தான் அவர் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அவருடைய அந்த அரசியல் அனுபவத்தால அவருக்கு இந்த தென் சென்னை தொகுதியை ஒதுக்கி இருக்கிறதா சொல்லப்படுது. அந்த பட்டியல்ல தென் சென்னை தொகுதிக்கு அந்த வகையில தான் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பெயர் டிக் செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி நெல்லை தொகுதிக்கு நயினார் நாகேந்திரனுடைய பெயர். திருநெல்வேலியை பொறுத்தவரை அங்கு ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் நயினார் நாகேந்திரன். இந்த நிலையில அந்த நாடாளுமன்ற தொகுதிக்கும் அவர் நீண்ட காலமாக வேலை செஞ்சுட்டு இருந்தார். எப்படி அந்த தொகுதியில எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு பாஜகவுக்கு அந்த கூட்டணி, அதாவது அன்றைக்கு அந்த அதிமுக கூட்டணியில பாஜகவுக்கு தொகுதியெல்லாம் ஒதுக்குறதுக்கு முன்னாடியே தானே அந்த தொகுதியை எடுத்துக்கிட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிருந்தாரு நயினார் நாகேந்திரன். அதே மாதிரி சற்றேறக்குறைய ஒரு 6 மாதங்கள் 7 மாதங்களுக்கு முன்பே அவருடைய நெல்லை சந்திப்பு பகுதியில் இருக்கக்கூடிய நயினார் ஹோட்டலோட கீழ்த்தளத்துல நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே ஒரு காரியாலயமும் வச்சுட்டாரு. அதுல நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேலை பணிகளையும் அவர் செஞ்சுட்டு இருந்தாரு. அந்த வகையில திருநெல்வேலியில பாஜகவுடைய வேட்பாளர் ரேஸ்ல நயினார் நாகேந்திரன் பெயர் மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறது சின்ன குழந்தைகளுக்கு கூட தெரிஞ்சிருந்த ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருந்துச்சு. அந்த வகையில நம்மளும் அதை பல வீடியோக்கள்ல நம்ம நிமிர்ந்து நில் யூடியூப் தளத்துல தொடர்ந்து வெளியிட்டு இருந்தோம். அந்த பட்டியல்ல பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரனுடைய பெயர் நெல்லை பாராளுமன்ற தொகுதியில இடம்பெற்றிருக்கு. இதே மாதிரி கன்னியாகுமரி மக்களவை தொகுதி, கன்னியாகுமரி மக்களவை தொகுதியை பொறுத்தவரை நம்ம கிட்டத்தட்ட ஒரு 7-8 வீடியோக்கள் வெளியிட்டிருப்போம். ஒவ்வொரு வீடியோலையுமே 90% இங்க பொன் ராதாகிருஷ்ணன் தான் வேட்பாளரா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏதாவது அதிசயம் நடந்துச்சுன்னா அந்த 10%க்குள்ள விஜயதரணியும் சீட் ரேஸ்க்குள்ள வருவாங்க, தமிழிசை சவுந்தரராஜனும் சீட் ரேஸ்ல வருவாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வந்தோம். அதுல 90% பொன் ராதாகிருஷ்ணனுக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்ம பல வீடியோக்கள்ல தொடர்ந்து பேசியிருந்தோம். பொன் ராதாகிருஷ்ணனுக்கு சீட் கிடைத்ததனுடைய பின்னணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே அவர் 9 பாராளுமன்ற தொகுதிகளில் இதே தொகுதியில போட்டியிட்டவர். 1989ல இருந்து ஆண்டுக்கு ஆண்டு தேர்தலுடைய ஆண்டு தான் மாறுமே ஒழிய எதிர்த்து நிற்கிற வேட்பாளர்கள் தான் மாறுவாங்களே ஒழிய இந்த தொகுதியில வேட்பாளர் யாராக இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா பொன் ராதாகிருஷ்ணனா தான் இருப்பாங்க. நான் பல வீடியோக்கள்ல குறிப்பிட்ட சம்பவம் தான், மீண்டும் இந்த வீடியோலயும் நம்ம பேச வேண்டிய சம்பவமும் அதான். பொன் ராதாகிருஷ்ணனை பொறுத்தவரை RSS இயக்கத்துல ஆரம்ப காலத்துல தீவிரமா செயல்பட்டவர். கன்னியாகுமரி மாவட்டத்துல பாஜகவை நிலைநிறுத்துறதுல முக்கிய தூண்களாக இருந்தவர். அவர் வந்து கட்சிக்காக இந்த இயக்கத்துக்காக கல்யாணமே பண்ணிக்காதவர் அப்படிங்கக்கூடிய தகவலையும் நம்ம பல வீடியோக்கள்ல பகிர்ந்திருக்கோம். இதையெல்லாம் பரிசீலனை செய்த அவர் ஆனா முதல் முறையாக பொன் ராதாகிருஷ்ணன் இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த முறை சீட் ரேஸ்ல கடுமையான சிக்கல்களை சந்திச்சார். தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு பக்கம் ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இதே தொகுதியை குறி வச்சு காய் நகர்த்துறாங்க. விளவங்கோடு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த விஜயதரணி தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இதே கன்னியாகுமரி மக்களவை தொகுதியை கேட்டாங்க. இப்படி ஏகப்பட்ட சிக்கல்கள்ல பொன் ராதாகிருஷ்ணன் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் கடுமையான நெருக்கடிக்குள்ளாக்கினார். ஆனா அந்த நெருக்கடிகளெல்லாம் இருந்தாலும் கூட அவர் வயது 70 கடந்தவர்ங்கிற முறையில அவரோடு வயதை ஒத்த பல பேர் இன்னைக்கு பாஜகவுல ரொம்ப சீனியர்களாக இருக்காங்க. அவங்கள்ட்ட எல்லாம் பொன் ராதாகிருஷ்ணன் ஒரு பெரிய நன்மதிப்பு இருந்துச்சு. அந்த நன்மதிப்பு மட்டும்தான் 10வது முறையாக அவருக்கு வேட்பாளர் வாய்ப்பை வாங்கி கொடுத்திருக்கு. போராடி பெற்ற தொகுதி அப்படிங்கக்கூடிய வகையில இந்த இதை நம்ம வகைமைப்படுத்தலாம். அவருக்கு அதுக்கான தகுதி இருந்தாலும் கூட முதல் முறையாக அவர் எதிர்ப்பாளர்களை சந்தித்திருக்கிறார். அதையெல்லாம் மீறிதான் அவர் சீட் ரேஸ்ல வந்திருக்காரு. இன்னும் சொல்ல போனா இந்த பாராளுமன்ற தொகுதிக்குள்ள பாரதிபுரத்துல ஒரு மேம்பாலம், மார்த்தாண்டத்துல மேம்பாலம், சுசீந்திரத்துல புறவழிச்சாலைன்னு ஏராளமான மக்கள் நல பணிகளை கிட்டத்தட்ட அவருடைய குரலிலேயே அதை சொல்வதாக இருந்தால் 48,000 கோடி ரூபாய்க்கு மக்கள் பணி செய்திருக்கிறேன் என்று அவர் தொடர்ந்து மேடைதோறும் சொல்லக்கூடியவர். அந்த வகையில 10வது முறையாக அவரையும் கட்சி டிக்கடித்து இந்த தொகுதிக்குள்ள நிறுத்தியிருக்கு. கோயம்புத்தூரை பொறுத்தவரை அண்ணாமலை தமிழக பாஜக தலைவராக ஆன பின்பு பாஜகவினுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்திருப்பதாக தொடர்ந்து சொல்லப்படுது. கோயம்புத்தூரை பொறுத்தவரை அண்ணாமலை களம் காண்றார் அப்படிங்கிறதுடைய அறிகுறியாதான் அங்க மட்டும் ரோட் ஷோவே நடத்தியிருந்தாரு பாரதத்தினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய பாஜகவுடைய முகமாக இருக்கக்கூடிய மோடி அவர்கள். அதனாலதான் அங்க ஒரு ரோட் ஷோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சியும் நடத்தியிருந்தாரு. இப்படியான ஒரு காலகட்டத்துல அண்ணாமலை அங்கு வேட்பாளராக இருக்கிறார். இதுல இரண்டு வகையான கோணங்கள் இருக்கிறது. ஒன்று, அண்ணாமலை வேட்பாளர் ஆகியிருக்கிறதுனால கோயம்புத்தூர்ல பாஜகவினுடைய வாக்கு வங்கி கூடும். அங்கு கடந்த பல தேர்தல்களாக போட்டிட்டு வந்தவர் CP Radhakrishnan. அவர் கவர்னர் ஆயிட்டாருங்கிறதுனால அந்த தொகுதி ஃப்ரீயா இருந்துச்சு. அண்ணாமலை போய் அந்த இடத்த இருந்துகிட்டாரு, எடுத்துக்கிட்டாரு, ஓகே, அது பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னொரு கோணம் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை ஒரு பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கிற பொழுது, அவரே வேட்பாளராக இருக்கிற பொழுது அவர் அந்த தொகுதிக்குள்ளேயே சுருங்கி போறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு, தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்யக்கூடிய வாய்ப்பு, அதனால சுருங்கி போறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வையும் இருக்கு. இதை பாஜகவினர் எப்படி புரிந்து கொள்கிறார்கள் என்பதை பொறுத்தா இருக்கு. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை ஆர் ராசாவை எதிர்த்து எல் முருகனை நிறுத்தியிருக்காங்க. எல் முருகன் ஏற்கனவே அண்மையில தான் ராஜ்யசபா உறுப்பினராக அவருடைய பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டது. மத்திய இணையமைச்சராகவும் அவர் தொடர்ந்துகிட்டு இருக்காரு. இப்ப காபந்து அரசு அப்படிங்கிறதுனால மத்திய இணையமைச்சர் அவ்வளவுதான். ஆனா அவர் ராஜ்யசபா உறுப்பினரா அவர் ஏற்கனவே தொடர்ந்துட்டு தான் இருக்காரு. ஜெயித்தாலும் தோத்தாலும் அவர் எம்பி தான். அங்கு ஆர் ராசாவுக்கு ஒரு கடுமையான போட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீலகிரி தொகுதியில எல் முருகன், இன்றைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகன் அவர்களை நிறுத்தியிருக்காங்க. அவர் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு தனி தொகுதி தான் அது. ராசாவுக்கு கடுமையான போட்டியை அவர் மூலமா கொடுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில பாஜக அவரை வேட்பாளராக நிறுத்தியிருக்கு. அதே மாதிரி கிருஷ்ணகிரியில நரசிம்மன், மத்திய சென்னையில வினோஜ் பி செல்வம், வினோஜ் பி செல்வம் அங்க வேட்பாளர் ஆவாருன்னு சொல்லி தொடர்ந்து அங்க மத்திய சென்னை மக்கள் கிட்ட ஒரு பேசு பொருளாவே இருந்துட்டு இருந்துச்சு. இந்த நிலையில தான் அவரை வேட்பாளரா அறிவிச்சிருக்காங்க. கூட்டணி கட்சிகளை பொறுத்தவரை வேலூர் தொகுதிக்கு ஏசி சண்முகத்துக்கு இன்றைக்கு பெயர் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏசி சண்முகம் ஒரு கூட்டணி கட்சியினுடைய சார்பில் அவருடைய பெயரை இன்றைக்கு அறிவிச்சிருக்காங்க. அதுபோல பெரம்பலூருக்கு பாரிவேந்தரை அறிவிச்சிருக்காங்க. பாரிவேந்தர் SRM பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு நிறுவனர், அவரை அறிவிச்சிருக்காங்க. அவர் ஏற்கனவே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில இடம் பிடித்தவர், 4.5 லட்சம் வாக்கள் வித்தியாசத்துல ஜெயித்தவர். அது அந்த கூட்டணினால அந்த அலையினால ஏற்படுத்தியது. இப்ப இந்த முறை அவருக்கே பாஜக அந்த தொகுதியை ஒதுக்கியிருக்காங்க. சோ இப்படித்தான் வேட்பாளர்களுடைய தேர்வு நடந்திருக்கிறது. முதல் கட்ட வேட்பாளர்களுடைய பட்டியல், இன்னும் அடுத்தடுத்த பட்டியல்கள் வர இருக்கின்றன. அது வந்த பின்னர் நாம் இன்னும் மீண்டும் ஒரு விரிவான ஒரு காணொலியை வெளியிடலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.